அனைவரும் கரவொலி எழுப்பி நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். பல தொடர் நிகழ்ச்சிகளுக்கு இடையேயும் நமது அழைப்பை ஏற்று இங்கே வந்து நம்மளை கௌரவித்த முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு.
மதங்கள் மற்றும் வேறு நிலை வேறுபாடு எதுவும் இல்லாமல் எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையான இந்த அமைப்பு மென்மை.
சிறப்பு விருந்தினரை சிறப்பு செய்கின்ற ஒரு அழகிய தருணம். இந்த விழாவை அழகாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் நல்ல.
வருக வருக என வரவேற்கின்றோம். வர்த்தகர்களின் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற.
சிறப்பு வாய்ந்த கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் சார்பில் நடைபெற்று வருகின்ற 4ஆம் ஆண்டு வர்த்தக தின சுதேசி வர்த்தக பாதுகாப்பு மாநாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள கோவை மாவட்ட வர்த்தக சங்க தலைவரும் வணிகர் வேந்தர் சேவாரத்னா சிறப்பான முறையிலே வர்த்தகர்களுக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பான முறையிலே வர்த்தகர்களுக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு டி முத்துப்பாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகைத்தரக்கூடிய மரக்கன்று வழங்கி சிறப்புரையாற்ற வருகைத்தரக்கூடிய எங்களது கழக மாநில வர்த்தகணி செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் மாவட்ட செயலாளர் அருமையன் அமைச்சராக இருக்கும் பொழுது கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ESI மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியை நானும் அமைச்சர் அவரும் அமைச்சராக இருக்கும் பொழுது புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஆணையின்படி இங்கு திறந்து வைத்த அருமையண்ணன் சீதா செல்லபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற கொண்டாடப்படுகிறது. அதே போல மே முதல் வாரத்தில் 5ஆம் தேதி வணிகர் தினம் கொண்டாடப்படுகிறது. சுதேசி வர்த்தக பாதுகாப்பு மாநாடு வணிகர் தினமான மே 5இல் நடத்துவது மிக சிறப்பான ஒன்றாகும். அந்நிய பொருட்களை நிராகரித்து உள்நாட்டு பொருட்களை மக்கள் பயன்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஊக்குவிக்கும் வகையில் சுதேசி வர்த்தக பாதுகாப்பு மாநாடு நடைபெற்று வருவது மிகவும் பாராட்டுக்குரியதாகும். குறிப்பாக சுதேசி வர்த்தகத்தை முன்னெடுத்து இந்த மாநாடு நடைபெறுவது மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. மே 5ஆம் நாளன்று கோவை மாவட்ட வர்த்தக சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஒன்று கூடி தங்களது ஒற்றுமையை உணர்த்தும் விதமாக குடும்ப உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்துக் கொண்டுள்ளீர்கள். கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் வர்த்தகர்களின் நலன், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு உட்பட அத்தியாவசிய கோரிக்கைகளை பெற்றுத்தரும் வகையில் இச்சங்கம் சிறப்பான முறையிலே நம்முடைய முத்துப்பாண்டி தலைமையிலே செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தின் செயல்பாடு எந்த அளவு சிறப்பாக உள்ளது என்பது இம்மாநாட்டில் கலந்து கொண்ட உங்கள் வாயிலாக நன்றாக உணர முடிகிறது. இம்மாநாடு இதற்கு சான்றாகும். கார்ப்பரேட் கம்பெனிகள் சில்லறை வணிகத்தில் முதலீடு செய்வதாலும் அதில் அந்நிய முதலீடுகளை ஆதரிப்பதாலும் சிறு வியாபாரிகள் மிகவும் பாதிக்கின்றனர் என்பது உண்மைதான். இதை இன்றைய அரசு ஆதரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உதாரணமாக முதல்வர் துபாய் சென்று இன்றைக்கு கோவை லட்சுமி மில் வளாகத்தில் கூட லூலு ஹைபர் மார்க்கெட் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக அந்நிய முதலீடை கண்டிப்பாக அதை ஆதரிக்கக்கூடாது. எந்த அரசாக இருந்தாலும் ஆதரிக்கக்கூடாது. போக்குவரத்து வசதிகள் குறைவான காலகட்டத்திலேயே சிறிய கிராமங்கள் மற்றும் குக்கிராமங்களில் சிறு வியாபாரிகள் தங்களது வர்த்தகத்தின் மூலம் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை அவர் வகிக்கும் இருப்பிடத்துக்கே அருகிலே கொண்டு சேர்த்து இந்த சிறு வியாபாரிகள் தான் என்பதை இந்த இனிய நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டுள்ளது. சிறு வியாபாரிகள் இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப வர்த்தக நடைமுறைகளின் மாற்றங்களை புகுத்தி வியாபாரம் செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன் வியாபாரம் இன்னைக்கு நிறைய வந்து உங்களுக்கு நிறைய இடைஞ்சலா இருக்கு. இன்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் எப்படி அதிகமாக வியாபாரம் பண்ண முடியும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி கண்டிப்பாக பொதுமக்களை கவர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்பு அம்மா அவர்களும் மாண்பு எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் சிறு வியாபாரிகளுக்கு ஆதரவாக நாங்கள் இருந்து வந்துள்ளோம். கண்டிப்பாக மீண்டும் கண்டிப்பாக 2026 எடப்பாடி முதலமைச்சர் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவாக கண்டிப்பாக அம்மாவுடைய அரசு எடப்பாடி அரசு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நான் அமைச்சராக இருக்கும் பொழுது கோவை நகர் நடைபாதை வியாபாரிகளுக்கு கூட கடனுதவி பெற்று தந்து ஆதரவாக இருந்துள்ளோம். மேலும் நடைபாதை கடை வைக்கும் அனுமதி பெற்று தந்தோம். சமீபத்தில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய ஆளும் அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டம் தொடர் உண்ணாவிரதம் நடத்தினார்கள். இந்த சோமனூர் பகுதியில் தான், இந்த பகுதியில் தான் அப்பொழுது நானும் சட்டமன்ற உறுப்பினர்களாம் அவருக்கு ஆதரவாக கவன தீர்மானம் எடப்பாடி அரசு கொண்டு வந்தோம். இன்றைக்கு அவர்களுக்கும் இன்றைக்கு பேசி முடிவு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையும் இந்த பகுதி என்பதால் கண்டிப்பாக அந்த சொன்ன கோரிக்கையை தான் இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும். அதே போல அப்படி போராடிய அவர்களுக்கு ஆதரவாக சோமனூர் சுற்றியுள்ள சிறு வணிகர்கள் உட்பட அனைவரும் அதற்கு ஆதரவாக இருந்தார்கள். ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தி மற்றவர்கள் துயரில் தங்களை பங்கேற்க செய்தது என்பது பாராட்டுக்கும் போற்றுதலுக்குரியதாகும். அதுக்காக வியாபாரிகளை பாராட்டுகிறோம். வர்த்தகர்களின் நலன் மற்றும் அவர்களின் பாதுகாப்பு மாண்புமிகு எடப்பாடி அவர்களின் தலைமையிலான அதிமுக கண்டிப்பாக என்றைக்கும் இருக்கும். நானும் அதே போல சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற அத்தனை பேரும், நம்முடைய ஜெயராம் வந்திருக்காரு. ஜெயராம் பகுதியில் தான் முத்துப்பாண்டி சிங்கனூர் தொகுதியில் இருக்காரு. ஆகவே கந்தசாமி இருக்காரு. அதே போல எங்களது வர்த்தக பிரிவுடைய மாநில செயலர் சீதா செல்லப்பாண்டியன் வந்து அவர் வந்து அம்மா இருக்கும்போது அமைச்சராக இருந்தவர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சராக இருக்கும்போது கேட்டது பூரா உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு. எம்ப்ளாய்மெண்ட்ல என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு, கட்டடம் கட்டி கொடுத்துருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய மருத்துவமனை சிங்கனூர்ல தான் இந்த தொகுதியில் இருக்குது. உங்களுக்கு சிங்கனூர்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதியில இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவமனை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அங்க வந்து அந்த அரசு மருத்துவமனை வந்து பாத்தீங்கன்னா அரசு அங்க இருக்கக்கூடிய அன்னைக்கு பிரதமர் கூட வந்திருந்தாரு நினைக்கிறேன். நான் அவர் தான் கலந்துட்டோம் இல்ல? ஆமா. அப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டோம். நான் அவர் அமைச்சராக இருக்கும்போது நம்ம மாவட்டத்து மேல் அன்பு வச்சு நிறைய கொடுத்திருக்காரு. வணிகர் மேல் மிகப்பெரிய வியாபாரிகள் மேல் நிறைய அன்பு வச்சிருக்காரு. அவரும் மிகப்பெரிய வியாபாரி. ஏன்னா எனக்கு தெரியும், நான் அங்க தூத்துக்குடி அங்கெல்லாம் போயிருக்காரு, கூட்ட நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிருக்காரு. ஆகவே அவர் இங்கே வந்திருக்கிறது நமக்கெல்லாம் பெருமை. கண்டிப்பா இறுதியாக அவர் தான் பேசி முடிப்பாரு. கண்டிப்பா அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இம்மாநாட்டில் சிறப்பம்சமாக குழந்தைகளுக்கு விளையாட்டு, பெண்களுக்கு மருதாணி, கலர் டிவி பரிசு, மகளிர் நலத்திட்ட உதவியாக தையல் மிஷின்கள், 10+2 வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு பரிசு, மருத்துவ முகாம்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள், கலை நிகழ்ச்சிகள் என நாள் முழுவதும் இம்மாநாட்டினை விறுவிறுப்பாக புத்துணர்வோடு கொண்டாடி மகிழ்ந்து பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை விருந்து அளித்து.